அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். பங்குனி உத்திரம், அற்புதமான தெய்வீகமான பங்குனி உத்திரத்தன்று உங்க வீட்டுல செல்வத்தின் கடவுளான மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய ரகசியத்தை இந்த பதிவுல தரேன். என்னங்க குருஜி, எல்லாரும் பங்குனி உத்திரம்னா முருகனை கொண்டாட சொல்றாங்க, நீங்க லட்சுமியை சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா, பங்குனி உத்திரம் என்பது எல்லா தெய்வத்திற்கும் மிக முக்கியமான நாள். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம தலைவன், நமது அரசன், நமது வீரனான முருகனுக்கு உகந்த நாள் தான், மாற்றமே இல்லை. அந்த நாளோட சிறப்பு என்ன? பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள்ல தான் பங்குனி உத்திரத்தை கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் நம்ம கையெடுத்து வணங்கக்கூடிய எல்லா விதமான தெய்வங்களுக்குமே திருக்கல்யாணம் ஆனதாக ஐதீகம். அது சிவன் பார்வதியாக இருக்கலாம், மதுரை மீனாட்சி அம்மனும் சொக்கநாதராக இருக்கலாம், அல்லது பெருமாளும் மகாலட்சுமியாக இருக்கலாம், முருகனும் வள்ளித்தாயுமாக இருக்கலாம், ஏன் ஆண்டாளும் ஸ்ரீரங்கநாதனும் சரணாகதி அடைந்த நாளாகவும் இருக்கக்கூடிய நாள் இந்த நாள் தான். இது எல்லாம் சேர்ந்து இன்னொரு சூட்சமம் என்னன்னா, பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்துல தான் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டாங்க. நம்ம தீபாவளிக்கும் அக்ஷய திருதிக்கும் மகாலட்சுமி தாயை தேடி போறோம். ஆனா மகாலட்சுமி தாயே நம்மளை தேடி வர நாள் பங்குனி உத்திரம். இந்த முறை பங்குனி உத்திரம் என்ன ஆகுதுன்னா, சரியாக அமையாம மாறி மாறி வருது. ஆமாங்க, ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாள். ஓகேங்களா? சுக்கர நாள், அது மகாலட்சுமிக்கு உரிய நாள். அதே நாள் மகாலட்சுமிக்கு ஜென்மதினங்கும் போது எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த வழிபாடுல பங்குனி உத்திரம் எப்பன்னா வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா நட்சத்திரத்தின்படி தான் நம்மளோட தமிழர்கள் கொண்டாடுவோம். பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில நீங்க செய்ய வேண்டிய ரகசியத்தை தான் இதுல சொல்ல இருக்கின்ற. வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்ட்ரல்ல ஒரு அகல் விளக்கு வெள்ளிக்கிழமை முழுவதும் 24 மணி நேரமும் அணையாமல் ஒரு உப்பு விளக்க முதல்ல போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. காலை மதியம் ரொம்ப எளிய உணவை எடுத்துக்கங்க. முடிஞ்சா இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னோட சகோதரிகளும் தாய்மார்களும் என்ன பண்ணுங்கன்னா, கண்டிப்பாக உணவை எடுத்துக்காம நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு ஸ்ரீம் க்ளீம் வசி வசி, ஸ்ரீம் க்ளீம் வசி வசி என்கின்ற மந்திரத்தை காலையில் எந்திரித்த உடனேயே விளக்கு உப்பு விளக்கு ஏற்றணும்னு ஒரு 51 முறை சொல்லிட்டு, மதியம் ஒரு 51 முறை சொல்லிட்டு, மாலை அழகா ஒரு குத்து விளக்கு எடுத்து குத்து விளக்கு அழகாக மல்லிகைப்பூவால் அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி தாயோட முகம் இருந்தால் முகத்தை வையுங்க, இல்லைன்னா குத்து விளக்கையே மகாலட்சுமி தாயாக மனதில் நினைச்சுக்கிட்டு சரியாக 27 காசுல மஞ்சளும் புனுகும் தடவி அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துல வையுங்க. இன்னொரு கிண்ணத்துல மகாலட்சுமிக்கு சூட்சம பொருட்கள்னு சொல்லக்கூடிய உப்பு ஒரு கிண்ணத்துல, புளி ஒரு கிண்ணத்துல, மஞ்சள் கொஞ்சம் ஒரு கிண்ணத்துல, அரிசியில கொஞ்சம் மஞ்சள் கலந்து அச்சதை ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு அந்த தாய்க்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 108 முறை சொல்லுங்கள். நான் உங்களுக்காக மகாலட்சுமி தாயோட 108 திருநாமங்களை உங்களுக்கு டெலகிராம்ல அனுப்பி விடுறேன், அல்லது நீங்க வாட்ஸ்அப்ல கேளுங்க, அனுப்பி விடுறேன். அதைய முழுசா படிச்சுட்டு அதற்கப்புறம் உங்க குடும்பத்துல காசு பெருகணும், பணம் பெருகணும், செல்வம் பெருகணும், மகாலட்சுமியோட ஆசை முழுமையாக கிடைக்கணும் அப்படின்ட்டு மாலவன் மார்பில் நிற்கும் என்று சொல்லக்கூடிய கனகதார சோஸ்திரத்தை ஒரு முறையும், நமஸ்தேசு மகாமாயே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறையும் படித்து விட்டு வீட்டுல கண்டிப்பா அன்னைக்கு பச்சைப்பயிறு பாயாசத்தை செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதற்கப்புறம் இருக்கக்கூடிய அச்சதையெல்லாம் எடுத்து வீட்டில் இருக்கிறவங்க மேலையெல்லாம் தூவி லட்சுமி கடாட்சம் பெருகணும்னு சொல்லிட்டு வச்சிருக்கிற 27 காயினையும் கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சு அடுத்த முறை எப்ப மகாலட்சுமி தாயை ஸ்ரீரங்கத்துல போய் பார்க்குறீங்களோ அல்லது திருப்பதியில சென்று பார்க்கிறீங்களோ கொண்டு போய் உண்டியல்ல போடுங்க. மற்ற அரிசி, புளி, உப்பு அதையெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூஜையில குத்து விளக்கில் இருக்கக்கூடிய மலர்களை கொஞ்சம் எடுத்துட்டு கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சுட்டு இந்த கல்லாப்பெட்டி முழுவதும் பணம் பெருகி வழியட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்துல வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களிடம் சொல்லி மஞ்ச கயிறை கையில பெண்கள் கட்டிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் திருமாங்கல்யமாக கழுத்திலையும் கட்டிக்கொள்ளலாம். ஏன்னா அன்றைய தினம்தான் பல திருக்கல்யாணங்கள் இந்த பூலோகத்தில் நடக்குது. உங்க வீட்லயும் அந்த திருக்கல்யாணத்துக்கான சாட்சியாக பண்ணுங்க. பங்குனி உத்திரம் என்பது, உத்திரம்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டாப்பு தான். உத்திரம் பலமா இருந்தா தான் நம்ம தைரியமா தூங்க முடியும். அது போலதான் உங்க வீட்டுல உத்திரங்கிறது உங்களோட உறவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் மகாலட்சுமி, ஆண்கள் தான் சிவன் பெருமாள். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளின் பலத்தை பெருக்குவதற்காகத்தான் நம்ம பெரியவங்க பங்குனி உத்தரத்தை முருகனை நோக்கி காவடி எடுத்துட்டு போய் பால் குடத்தை எடுத்துட்டு போய் கும்பிடுவாங்க. இந்த அற்புதமான தெய்வீகமான பங்குனி உத்தர நாள்ல இந்த மகாலட்சுமி பூஜையும் செஞ்சுட்டு நீங்க மனமாற பழனியையும் திருப்பதியையும் திருச்செந்தூரையும் மதுரையையும் மனதார நினைத்து ஸ்ரீரங்கநாதர் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தையும் நினைத்து உங்க குடும்பத்துல உறவுகள் பலப்படட்டும், குடும்பத்துல மகாலட்சுமி கடாட்சம் பெருகட்டும் என மனதார வேண்டிக்கங்க. நிச்சயமாக இந்த எளிய சிறிய வழிபாடு உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெருகித் தரும். கண்டிப்பா பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன வழிபாடு தான், பெருமாற்றம் ஏற்படும். அதற்கப்புறம் இரவு உறங்கச் செல்லும் போது ஸ்ரீம் க்ளீம் வசி வசி 27 முறை எழுதி எனக்கு மிக விரைவில் செல்வத்தை தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டு உறங்குங்கள். நிச்சயமாய் மகாலட்சுமி ஏதோ ஒரு சுரூபமாக வந்து உங்களுக்கு லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் செல்வத்தை தருவாள். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். லட்சுமின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரும் சனிக்கிழமை நான் சத்யநாராயண பூஜையும் அதோடு சேர்ந்து மகாலட்சுமி பூஜையும் சனிக்கிழமை மாலை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் இந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்க. இந்த முறை இந்த பூஜையில பதிவு செய்யறவங்களுக்கு வீட்டுல வைக்க வேண்டிய வரலட்சுமி வாஸ்து கிரகலட்சுமி மந்திர படத்தை பூஜை செய்து அனுப்ப இருக்கின்றோம். இந்த தெய்வ படத்தை வாங்குவதற்கு சங்கல்பம் செய்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மிக நீண்ட நாளுக்கு பிறகு பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி நம்ம கோயம்புத்தூர்ல நடக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. பண வளக்கலை 100 நாளில் 100% பணம் சார்ந்த முன்னேற்றத்தை உங்கள் வாழ்வில் சத்தியமாய் கொடுக்கும். 12 ஆண்டுகளாக 10 வெளிநாடுகளில் தொடர்ந்து நடைபெற்ற வெற்றிகரமான பணவளக்கலை இப்போது கோவையில் தவறவிடாதீர்கள். கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் சித்திரக்கனி April 14 முன்னிட்டு சித்திரக்கனி சிறப்பு ஸ்ரீ குபேர பூஜை, அதோட சேர்ந்து உலக சித்தர்களுக்கான நவக்கோடி சித்தர்கள் மந்திர ஜபம், அதோட சேர்ந்து சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு முப்பெரும் தெய்வீக விழாவை நான் கோவையில் ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த நிகழ்வில் கலந்து கொள்பவர்களுக்கு தெய்வீகமான கோமதி சக்கர டாலரை பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.